இந்த தாமரை இருக்கிறதே அப்படின்னு bjp பற்றி பேசிகிட்டு இருந்தார். நான் உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன் சைலண்ட்டாக. இப்போ இது முடிஞ்சோடனே போனோடனே நைட்டே இல்லைன்னா காலையில் என்கிட்ட வருவாங்க, என்ன நீங்கள் போய் dmk மீட்டிங்கில் பேசுனீங்களே அப்படின்னா. இல்லைப்பா, நான் அவங்க விட மாட்டான். பெண்களுக்கு எனக்கு என்னென்னா, அவங்கள நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா என்ன எப்படி புரிஞ்சுட்டாங்கன்னு தெரியல. இந்த மௌன கீதங்கள் படத்தை நான் தான் தப்பு பண்ணியிருப்பேன். என்ன பொண்டாட்டி இருக்கும்போது நான் விட்டு போட்டு போய் வேறு இடத்துல போய் தப்பு பண்ணிட்டேன். ஆனால் அந்த ஒரு தப்பு தான் பண்ணேன். ஆனால் அந்த பொண்டாட்டி, ஏன்னா இதை வந்து எந்த பொம்பளை தான் ஒத்துக்குவா, டைவர்ஸுன்ட்டு போயிட்டா சரிதான். ஆனால் அதுக்கப்புறமா வந்து நான் எவ்வளவோ நல்ல காரியங்கள்லாம் செய்வேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டில் அவங்க அப்பா அவங்க தங்கச்சி அந்த குடும்பத்தையே நான் வந்து இது பண்ணி நான் மாதம் மாதம் சம்பளம் கொடுத்து எல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். இவ்வளவெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். ஆனாலும் அந்த சரிதா என் சைடே திரும்ப மாட்டேன். இந்த பொம்பளைக்கு படம் பார்க்கும்போது ஒரே கோவம், என்ன அப்படி என்ன அந்த ஆள் தப்பு பண்ணிட்டாலும் ஒரு தடவை ஏதோ போயிட்டார் அவ்வளோதானே. பாருங்கள், ஒரு தடவை போகிறதையே பொம்பளைங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அதில் ரிவர்ஸ் ஆகிட்டாங்க. ஒரு தடவை ஏதாவது தப்பு பண்ணிட்டா இதை போய் சும்மா இந்த பொம்பளை அதையே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னென்ன தப்பு பண்ண என்ன விட்டாங்க, அந்த அம்மாவை தான் திட்டினாங்க. அதே உள்டா முந்தான முடிச்சல என்னன்னா தப்பே பண்ணல, என் மேலே பழி சொல்லி குழந்தையை தாண்டிட்டா அப்படின்னு நான் கூட படுக்க மாட்டேன் அப்படின்னு பொம்பளையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவள் அப்படி பண்ணுறா, ஊர்வசி இப்படி பண்ணுறா, தான் நல்லவ, நாம் நல்லதுக்காக தான் இப்படி பண்ணோம், குழந்தைக்காக தான் இப்படி பண்ணோன்னு எத்தனை விதமாக அவள் சொல்ல முடியுமோ சொல்லிக்கிட்டே இருக்கிறா. ஆனால் என்ன சொன்னாலும் வந்து நான் முறுக்கிட்டே நின்றுருப்பேன். உடனே பொம்பளைய, இந்த பாக்யராஜுக்கு என்னாச்சு, நல்ல ஆள் தானே, என்ன அந்த பொம்பளை பண்ணிட்டு அந்த குழந்தைக்காக பண்ண அவ்வளோதானே, இது கூட படுக்க மாட்டேன்ட்டு படுத்த என்ன ஆயிரு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்டாவா. இப்படி அவங்க சைடில் வந்து அவங்க எல்லாத்துக்கும் ஜட்ஜ்மெண்ட் அவங்க தான். இது இப்படி சொல்லும்போது இப்படி சொல்லுவாங்க, அப்படி சொல்லும்போது அப்படி சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நான் இது சினிமாவில் வந்த அனுபவங்கள் தான். புதிய வார்ப்புகள்ங்கிற படத்தில் வந்து நான் வந்து தாலியை வந்து யாரோ ஒருத்தன் வந்து ஏமாற்றி தாலி கட்டிட்டான்னு சொல்லும்போது அந்த தாலியை அத்து வீசிட்டு வருவாங்க. அதுக்கு நான் வசனம் எழுதியிருந்தேன், எங்கள் டைரக்டர் படம் தான். அப்போது அதை வந்து எல்லாம் புதிய வார்ப்புகள்னு ஒத்துக்கிட்டு அப்ரிஷியேட் பண்ணாங்க, எல்லாருமே கை தட்டினாங்க. அந்த ரதியை வந்து நான் மறுபடியும் பழையபடி கூட்டிகிட்டு போகும்போது அதே அந்த நாட்களில் வந்து உல்ட்டா, ஏன்னா வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்போ கடைசியில் அவரே கூப்பிட்டு போன்னு சொல்லி சொன்னால் கூட கடைசியில் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி வரும்போது அப்போ நான் அந்த டைலாக் சொல்லுவேன், நோக்கோ சாரு, என்ற காதலி உங்களுக்கு மனைவி ஆகிட்டு வரும் பட்ச உங்கள் மனைவி எனக்கு காதலாகிட்டு வராது, காதலி ஆகிட்டு வராது அப்படின்னு இதே மாதிரி கிளாப்ஸ் அடித்து ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஸோ பெண்கள் நல்ல விஷயத்துக்கு எப்பவுமே ஆதரவாக உறுதுணையாக இருப்பாங்க. ஸோ அவங்க இன்றைக்கி வந்து மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்களுடைய இதனால எனக்கு வந்து இப்படி ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த இதில் இப்போ நான் என்னென்னா, நான் மாட்டிக்க போகிறேன் பாருங்கள். இவர் பாட்டில் கொண்டு வந்து விட்டார். நான் வரும்போது ஒருத்தர் இந்த தாமரை இருக்கிறதே அப்படின்னு bjp பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். நான் உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன் சைலண்ட்டாக. இப்போ இது முடிஞ்சோடனே போனோடனே நைட்டே இல்லைன்னா காலையில் என்கிட்ட வருவாங்க, என்ன நீங்கள் போய் dmk மீட்டிங்கில் பேசுனீங்களே அப்படின்னு. இல்லைப்பா, நான் அவன் விட மாட்டான், அவன் திருப்பி திருப்பி என்ன ஏதுன்னு நொய் நொய் நொயின்னு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பான். இல்லைப்பா நான் கொஞ்ச நாளாக எதுவும் வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி தான் நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட அவன் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்மளை போட்டு கொடுத்து ஏதாவது வாங்க முடியும். கொஞ்ச நாளைக்கு முன்னே நான் மாட்டினேன் பாருங்கள், அந்த துரைசாமி பையன் செத்ததுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் எங்கேயோ ஒரு ஊரில் நடந்தது, தண்ணிக்குள்ளே இப்படி காலை பிடிச்சி இழுத்து இப்படி பண்ணுவாங்கன்னு அதே வேணா ஒருத்தர் கனெக்ஷன் கொடுத்து விட்டான், இதைத்தான் பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அதை போட்டுட்டு ஒரு 3 நாள் அவங்களுக்கு டிஆர்பி வேணும் இல்லையா, மாற்றி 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 போட்டுருந்தாங்க. அது மாதிரி சேகர் பாபு அவர்கள் டிஆர்பிக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். இப்போது நாளைக்கு வந்து கண்டிப்பாக இந்த இதுக்காக வந்து மீட்டிங் பேசின உடனே என்கிட்ட வந்து படபடன்னு வந்து நெட்டு என்ன இதுன்னெல்லாம் கேட்பாங்க. அதில் ஒரு 3 நாள் போயிட்டுருக்கேன், இருக்குது இல்லை இருக்குது இல்லைன்னு. நல்ல வேளை இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். எலெக்ஷனில் பண்ணல, இல்லைன்னா அதுவும் பெருசாகிக்கும்.
ஸோ பெண்கள் அவங்க நினச்சாங்கன்னா எதை வேணாலும் சாதிக்க முடியும். அதுக்கு கல்விங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம முதல்வர் தொடர்ந்து கல்விக்கு வந்து இதை பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா இப்போ கான்சன்ட்ரேஷன் பார்த்தேன் நான் கொஞ்ச நாளாக பத்திரிக்கை அதுலையெல்லாம் பார்த்துக்கும்போது அதிகமாக பெண்கள் சைடு தான் அவர் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கார். பெண்களுக்கு 1000 ரூபா பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கல்விக்கு உதவி, பஸ் பாஸு, பெண்களுக்கு அப்புறம் காலை உணவு அப்படின்ட்டு இந்த பெண்கள் சைடு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை வந்து அதிகமாக அவர் திங்க் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து மனிதநேய திருநாள் அப்படின்னு சொல்லி வச்சதுங்கிறது, அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு அவர் இவ்வளோ தூரம் அவரை இது எடுத்துக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு சமாஜம். என்னென்னா பெண்கள் கல்விக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, இப்போ கூட ஒரு 2 நாளைக்கு முன்னால் கூட நான் பேசினேன். ஒரு அம்மா 4ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணதுக்கு எல்லாம் கை தட்டுங்க ஒரு தடவை அப்படின்னேன். எல்லோரும் முழிச்சாங்க. 4ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணதுக்கு எதுக்கு கை தட்டணுன்னு? இல்லை 100க்கு 100 எல்லாம் வாங்கியிருக்காங்க. சரி, 4ஆம் கிளாஸ் 100க்கு 100 மேத்ஸில் வாங்கினது ஒரு பெரிய சமாச்சாரமானா, அந்த அம்மா 105 வயசு, கேரளாவில் கொல்லத்தில் இருக்கிற ஒரு அம்மா.
6 குழந்தைகள், அதாவது 3வது படிக்கும்போது வீட்டினுடைய வறுமை காரணமாக அந்த அம்மாவுடைய படிப்பு போயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த அம்மா கல்யாணம் பண்ணிட்டாங்க, 6 குழந்தைய பெற்றுட்டாங்க. 30வது வயசில் புருஷனும் போயிட்டார். ஆனால் 6 குழந்தைகளுக்கும் கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த அம்மா இந்த படிப்புங்கிறத நான் விட்டுறக்கூடாது, எப்படியா நான் படிக்கணும்னு மறுபடியும் 4ஆம் கிளாஸில் சேர்ந்து படித்து பாஸ் பண்ணாங்க. இப்போ அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்னென்னா, நான் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஸோ படிப்புக்கு எந்த அளவுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப அவ்வளோ இதாக இருந்தது. அந்த மாதிரி இன்னொரு அம்மா கூட, பெண்கள் அவங்கள விட்டோம்னா அவங்க என்ன வேணாலும் சாதிக்க முடியும். இப்போ சாதாரணமாக வீட்டுக்காரர் சம்பாதிச்சுட்டு வர்றாரு, இது பண்ணுறாரு, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு அம்மா வந்து அவங்களுக்கு வந்து மணி பூனம்னு ஒரு அம்மா, அவங்க ஸ்காட்லாண்டில் இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து வருஷத்துக்கு 75,000 ரூபா சம்பளம். இந்த அம்மாவும் கிராஜுவேட் படிச்சிருக்காங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு வந்து பெருசாக ஒரு வேலை பார்க்குறது அது இதெல்லாம் சரியாக வரல, வருமானத்துக்கு உண்டானதாக இல்லை. அப்போ அந்த அம்மா ரொம்ப யோசனை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் ஒன்று, பழைய பேப்பரெல்லாம் எடுத்து அதை வந்து சுழற்சி முறையில் சுத்திகரிப்பு பண்ணி மறுபடியும் அதை வியாபாரமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வந்தது. அதுக்கு வந்து ஏதேதோ முயற்சியெல்லாம் பண்ணி கடைசியில் அது நல்லா வரும் அப்படின்னு சொல்லும்போது வேறு வழி இல்லாமல் புருஷங்கிட்ட தான் காசு கேட்க வேண்டி வந்தது. ஏன்னா அவர் வருஷம் 75 ரூபா 75 லட்சம் சம்பாதிச்சிருக்காள். இல்லை இது எனக்கு நல்லா வரும்னு தோணுது, எனக்கு எப்படியா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. சரின்னு அந்த அம்மா வந்து சொன்ன உடனே அந்த ஹஸ்பண்ட் வந்து கொடுத்தார். அந்த அம்மா இத்தாலி கம்பெனியில் அவங்களோட கொலாபரேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்கு வந்து சப்ளை பண்ணாங்க. அதுக்கப்புறமா 7 நாடுகளில் அந்த அம்மா பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க, பிஜி அப்படின்னு பேப்பர்ஸ்ன்னு சொல்லி. இதை விட முத்தாய்ப்பு என்ன அப்படின்னா, அவங்க கம்பெனி இத்தனை இடத்துல பரவுனப்போ அவங்க நிர்வாகம் பண்ணிக்கிறது இருக்குல்ல, நிர்வாகம் பண்ணுறதுக்கு கரெக்டான நம்பிக்கையான ஆள் கிடைக்கலன்னு வீட்டுக்காரரை உங்கள் வேலையை ரிசைன் பண்ணுங்கள், 75 தானே வாங்கிட்டு இருந்தீங்க வருஷத்துக்கு, 75 லட்சம் தானே, நான் 1.5 கோடி கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் 1.5 கோடி கொடுத்து கம்பெனியை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பெண்கள் அவங்க நினச்சானா எதை வேணாலும் சாதிக்க முடியும். அதுக்கு கல்விங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம முதல்வர் தொடர்ந்து கல்விக்கு வந்து இதை பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து இப்போ மணிமேகலை சொல்லுவாங்க எல்லாருமே, என்னென்னா அச்சய பாத்திரம் அவங்க வச்சு ஊருக்கெல்லாம் சோறு போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. ஆனால் ஒரு டைமில் வந்து அந்த அம்மாவே பிடிச்சி உள்ளே போட்டாங்க. அவங்களுக்கே சோறு, ஊருக்கெல்லாம் சோறு போட்டவங்க அவங்களுக்கே சோறு கிடைக்கல, தண்ணியும் இல்லை. என்னடான்னா அவங்க மேலே அபாண்டமாக ஒரு சின்ன குற்றச்சாட்டு வந்தது. அதனால் அந்த அரசன் பிடிச்சி ஜெயிலில் போட்டான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வெளியே வந்து குற்றம் நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து மற்றவங்களுக்கெல்லாம் அந்த அட்சய பாத்திரத்தை வச்சுட்டு எல்லாத்துக்குமே இது பண்ணாங்க. ஸோ அந்த பெண்களுக்காக இன்றைக்கி வந்து முதல்வர் அவர்கள் வந்து எல்லெல்லாம் திட்டம் கொண்டு வர்றாரோ அது எல்லாமே வந்து என்னென்னா, ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் படித்தா, அந்த ஒருத்தர் ஆம்பளை படித்தான்னா ஆம்பளை மட்டும்தான் படிச்ச மாதிரி, ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே படித்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.